அல்லாஹ் இந்த வீடியோல நம்ம உளுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன அப்படிங்கறத தான் ஆதாரபூர்வமாக ஹதீஸின் அடிப்படையில பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மர்ம உறுப்புகளின் மூலமாக மலம், சிறுநீர், காற்று பிரிதல், மாதவிடாய் மற்றும் நிஃபாசுடைய ரத்தம், அதுக்கப்புறம் விந்து, இந்த விஷயங்கள் வெளியேறும் போது கட்டாயமாக உழு முறிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஸ்கலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இச்சை நீர். இச்சை நீர் வெளியேறும் போது கட்டாயமாக ஒரு ஆண் பாத்தீங்கன்னா உழு செய்யணும். ஒரு பெண் வந்து இந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும்போது கட்டாயமாக கடமையான குளிப்பை நிறைவேற்றணும். அதுக்கப்புறமா ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய மர்ம உறுப்பை தொடும்போது உழு முறிந்து விடுமா? இந்த ஒரு சந்தேகத்திற்கு வரும்போது இந்த ஒரு சந்தேகத்திற்கான இது தொடர்பான ஹதீஸ்களை நம்ம தெளிவாக ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு ஆணோ பெண்ணோ எந்த ஒரு தவறான எண்ணமும் இல்லாம தன்னுடைய மர்ம உறுப்பை தொடும்போது அதனால நிச்சயமா உழு முறியாது. ஆனா ஒரு இச்சையோட, ஒரு தவறான எண்ணத்தோட, வேற ஒரு எண்ணத்தோட தன்னுடைய மர்ம உறுப்பை தொடும்போது நிச்சயமா உழு முறிஞ்சிரும். அவங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உழு செய்யணும். அதுக்கப்புறமா நம்ம தூங்கணும் அப்படின்னா உழு முறிஞ்சிருமா? இந்த ஒரு விஷயத்திற்கு வரும்போது உட்கார்ந்த நிலையில சும்மா ஜஸ்ட் கண்ணை மூடி ஒரு மேலோட்டமா நம்ம ஒரு தூக்கத்திற்கு போறோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு உழு முறியாது. ஆனா சாய்ந்த நிலையிலேயோ படுத்த நிலையிலேயோ ஆழ்ந்த உறக்கத்திற்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாவே நம்மளுடைய உழு முறிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம உழு செஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா உழு முறியுமா? இது நிறைய பேரினுடைய சந்தேகமும் கூட. ஸோ இந்த ஒரு விஷயத்திற்கு வரும்போது உணவுல பாத்தீங்க அப்படின்னா சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்கு இல்லையா? இதுல சைவ உணவுகளை எடுக்கும்போது ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சைவமோ அசைவமோ சமைக்கப்பட்ட உணவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலே உழு முறிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான சட்டம் இருந்துச்சு. நபியவர்கள் அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நடைமுறைப்படுத்தி இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பழம், காய்கறிகள், அதே மாதிரி சமைக்கப்பட்ட உணவு எதுவா இருந்தாலுமே அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உழு முறியாது அப்படிங்கறத தான் நபி அவர்கள் வந்து நமக்கு வழிகாட்டி இருக்காங்க. ஸோ நம்ம உணவுகள்னு எடுக்கும்போது சைவ உணவுகள் எது சாப்பிட்டாலுமே நம்மளுடைய உழு முறியாது. அசைவ உணவுகள் அப்படின்னு எடுக்கும்போது ஒட்டக இறைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா மட்டும் கட்டாயமாக நம்மளுடைய உழு முறிஞ்சு போயிடும், மறுபடியும் நம்ம உழு செய்யணும். மற்றபடி அசைவ உணவுகள்ல ஆடு, மாடு, கோழி இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிடும்போது நம்மளுடைய உழு முறியாது அப்படிங்கிறது தான். ஸோ இப்ப நான் சொல்லியிருக்க இந்த விஷயங்கள் மட்டும்தான் நம் மார்க்கத்தின் அடிப்படையில, ஹதீஸின் அடிப்படையில ஆதாரபூர்வமாக நம்மளுடைய உழுவை முறிக்கக்கூடிய விஷயங்கள். இது தவிர்த்து இன்னும் வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இன்ஷால்லா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க எல்லாரும் நிறைய பேர் அடிக்கடி கேட்கக்கூடியது வந்து கண்ணாடியை பார்த்தா உழு முறிஞ்சிருமா, அதுக்கப்புறம் பவுடர் அடிச்சா உழு முறியுமா, க்ரீம் போட்டா உழு முறியுமா, இந்த மாதிரி எல்லாம் கேட்குறீங்க. இந்த மாதிரியான அன்னெசரி விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாவே உழு முறியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நபியவர்கள் காலகட்டத்திலையும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாவே உழு முறியாது அப்படிங்கிறது தான். அல்லாஹ் போதுமானவன். As salamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.